என்ன இது வேற தூக்கிட்டு போங்க, இது வேற என்னத்துக்கு? என்னம்மா காலையில வந்துட்டு இருக்கீங்க?
அம்மா, உங்கள் அண்ணி துரத்திட்டம்மா, வீட்டில் சண்டை போட்டு என்ன வெளியே.
எங்க அண்ணன் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
அவன் எதுவும் சொல்லம்மா, அமைதியாக தான் இருக்காம்மா.
நீ சும்மா தானே இருக்கணும், அன்னிக்கிட்ட எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
நான் எதுவுமே பிரச்சனை பண்ணலம்மா. காலையே வேலை செய்யலன்னு திட்டினேன். நான் அமைதியாக தான் எதுவும் பேசல, உங்கள் அண்ணனும் எதுவும் பேசலம்மா. வீட்டுக்கு வெளியே போகணுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்கம்மா என்ன. அதாம்மா நான் இங்கே வந்தேன்.
உன் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு சும்மா இருப்பாங்களா? அவங்களே டென்ஷனா இருப்பாங்கம்மா. காலங்காத்தால வந்துட்டு இருக்க, போமா. அன்னைக்கிட்ட போய் சமாதானம் பேசிட்டு நீ அங்கேயே இரு, போமா.
வேறு எங்கேம்மா போகிறது, எங்கே போகிறது எனக்கு தெரியலம்மா. அதாம்மா இங்கே வந்தேன்.
எங்க போறதுன்னா இங்க வந்து டார்ச்சர் பண்ணுவே நீ. காலையிலே வந்துருவே, எனக்கே பதினாறு டென்ஷனு. போமா.
அங்கே உங்கள் அண்ணன் அண்ணி துரத்துறா, எங்கே வந்து துரத்துறா, வேறு எங்கம்மா நான் போகிறது, எங்கே போகிறதுன்னு தெரியலம்மா எனக்கு.
வயசான வயசான காலத்துல எங்கேயோ போய் தொலைய விட்டுட்டு வீடு வீடா வந்து ஏறிட்டு இருக்க பாரு.
சரிம்மா, நான் போகிறேம்மா. ஒரு நிமிஷம் வாங்கம்மா.
என்னம்மா? என்ன
அம்மா, இந்த பாட்டிலில் கொஞ்சம் தண்ணி கொடுமா.
ஏம்மா இந்த பாட்டில எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இல்லை, தண்ணி ரொம்ப தாகமாக இருக்கும்மா, கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுமா குடிக்க.
நிப்பாட்டுங்கம்மா நிமிஷம். என்னம்மா ஆச்சு? யார் நீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லைம்மா.
புதுசா இருக்கீங்க.
இல்லைம்மா, தண்ணி தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி குடிக்க வேணும்மா.
யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்கம்மா?
நானா என்னுடைய மகனும் துரத்தி விட்டம்மா என்ன வீட்டுக்கு வெளியே, மருமக பேச்சு கேட்டுட்டு. என் என் பொண்ணும் துரத்தி விட்டா. எனக்கு எங்கே போகிறது என்னன்னு தெரியல. காலிலேருந்து ஒரு தா தண்ணி தாகமாக இருக்குமா, அதனால தான்மா.
சரி அழாதீங்கம்மா, அழாதீங்க. இங்கதான் என் வீடு பக்கத்துல தான் இருக்கு, வாங்கம்மா போலாம்.
இல்லை, இருக்கட்டும்மா, தண்ணி மட்டும் கொடுமா போதும் எனக்கு.
சரி தண்ணி குடிப்பீங்க, வாங்கம்மா.
இல்லை, கொஞ்சம் எனக்கு இங்கே கொடுமா போதும், நான் வரலம்மா.
எனக்கு தான் அம்மா இல்லைம்மா, அம்மா இல்லாத
அம்மா போதும். என் பொண்ணும் பையனுமே என் மருமகனுமே துரத்தி விட்டாங்க. அவங்களுக்கு எதுக்குமா வீண் கஷ்டம், வேண்டாம்மா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்கம்மா.
இல்லைம்மா, வர சங்கடமாக இருக்கு எனக்கு, வேண்டாம்மா. அப்புறம் போ, தண்ணி மட்டும் கொடுங்க போதும். நான் எங்கேயாச்சும் கோயில் குளம்.
சரி வாங்கம்மா, தண்ணி மட்டும் குடிப்பீங்க, வாங்க வீட்டுக்கு வாங்கம்மா. இந்த மாதிரி நினைச்சுக்காதீங்கம்மா. நான் வாங்கம்மா, இங்கதான் வீடு, வாங்க வாங்கம்மா
அம்மா தண்ணி கொடுமா, நான் இங்கே குடிக்கிறேன்.
வாங்கம்மா, பரவாயில்ல வாங்க.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல, நான் இங்கே உட்காடுறேன் எனக்கு.
உங்க மக கூப்பிட்டா அப்படிதான் பண்ணுவீங்களா? வாங்க. அம்மாம்மா என்ன பண்றீங்க?
விடுங்கம்மா, நான் இங்கே உட்காடுறேன், விடுங்க.
மேல உட்காருங்கம்மா.
பரவாயில்ல, கீழே உட்காந்து
அம்மா உட்காருங்கம்மா. உங்க பொண்ணு சொன்னா கேட்க மாட்டீங்களா? உட்காருங்க. இங்க பாரு, பாட்டி பாரு, பாட்டி பாட்டி பாருங்க.
வாங்க.
இந்தாங்கம்மா. புதுசா இருக்கீங்கல்ல, அதான் அதுதான் தம்பி. ஒன்றும் இல்லைம்மா, பாட்டி பாருங்க பாட்டி. அம்மா கை கழுவுங்க, வாங்க சாப்பிடலாம்.
இல்லைம்மா, எனக்கு பசி இல்லைம்மா. தண்ணி குடிச்சதே போதும்மா எனக்கு.
அம்மா வாங்க, காலையிலேருந்து சாப்பிட்டீங்களோ இல்லையா, வாங்க கொஞ்சம் சாப்பிடுங்க வாங்க.
இருக்கட்டும்மா. இல்லை வேண்டாம்மா, எனக்கு பசிக்கலம்மா.
சரி இருங்க, நானே கொண்டு சாப்பிடுங்க வாங்கம்மா. இருங்கம்மா, பால் போட்டுறேன். சாப்பிடுங்கம்மா, கொடுங்க குழந்தை கொடுங்க.
இவ்வளோ சாப்பாடு போட்டிருக்கீங்க.
சாப்பிடுங்கம்மா, கொஞ்சமாக தான் போட்டிருக்கு. ரெண்டு தோசை சுட்டு கொடுக்கட்டுங்களா?
இல்லைம்மா போதும்மா, இதுவே அதிகம்தாம்மா. ரொம்ப நன்றிம்மா சாப்பாடெலாம் போட்டிருக்கீங்க.
நன்றியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
எங்கள் பசங்க கூட எனக்கு இந்த மாதிரி பார்க்க மாட்டாங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
அம்மா அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, சாப்பிடுங்கம்மா. அம்மா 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 மெதுவா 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 மெதுவா. தண்ணி குடிங்கம்மா, தண்ணி குடிங்க. இந்தாங்க. மெதுவா சாப்பிடுங்கம்மா, மெதுவா சாப்பிடுங்கம்மா. என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
என் பிள்ளைகளை நினச்சி தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஒன்றும் இல்லைம்மா, அவங்களே ஒரு நாள் திருந்து உங்களை வந்து கூப்பிட்டுட்டு போவாங்க. அது வரைக்கும் நீங்கள் இங்கே இருங்கம்மா தாராளமா. புடவையா வச்சுக்கோங்க
அம்மா இல்லைம்மா, எனக்கு புடவை அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா.
அம்மா.
எனக்கு இல்லை புது புடவை நான் கட்டுறது இல்லைம்மா.
புது புடவை தாம்மா இது.
பரவாயில்லம்மா, எனக்கு புடவை எதுவும் வேண்டாம்மா.
அம்மா இல்லாதவங்களுக்கு தான்மா அந்த அருமை தெரியும். எனக்கு அம்மா இல்லைம்மா, எங்கள் சித்திக்கு தான் வாங்கி வச்சிருந்தேன். இப்போ நீங்கள் அம்மாவை எனக்கே வந்திருக்கீங்க, நீங்களே கட்டிக்கோங்கம்மா.
இல்லைம்மா, சித்திக்கு வாங்கியிருக்கீங்க, நீங்கள் அவங்களுக்கே கொடுங்கம்மா. எனக்கு
ஊருக்கு போகும்போது மறுபடியும் இன்னொன்று வாங்கிக்கலாம்மா. இப்போ வாங்கிக்கோங்க. உங்கள் பொண்ணு கொடுத்த ஆசையை வாங்க மாட்டீங்களா?
சரிம்மா.
கொடுத்துடா தங்கம்.
ம் ரொம்ப நன்றிம்மா. நான் இது வரைக்கும் புது புடவை கட்டினதே இல்லைம்மா. இதாம்மா முதல் தடவை நான் புது புடவை கட்ட போகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. எனக்கு
சரிங்கம்மா,
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. எங்கள் வீட்டுக்காரர் இருந்த வரைக்கும் எனக்கு தவறாமல் என்னுடைய கல்யாணம் எனக்கு எப்பவுமே புடவை வாங்கி தருவாருமா. அதுக்கப்புறம் எனக்கு யாருமே புடவை வாங்கி கொடுத்ததே இல்லைம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
இருக்கட்டும்மா. நீங்களே எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான் இருக்கீங்க. எனக்கும் அம்மா இல்லை இல்லைங்களா?